உருவில்லா தேவன் உருவாகி வந்தான். உருவிழந்த நம்மை உருமாற்ற வந்தான். மறுவில்லா வேந்தன் மறுவாழ்வு தந்தான். உருவில்லா தேவன் உருவாகி வந்தான். உருவிழந்த நம்மை உருமாற்ற வந்தான். மறுவில்லா வேந்தன் மறுவாழ்வு தந்தான். உலகிற்கு ஒளியாய் உண்மையின் வழியாய் உலகாளும் தேவன் மனுவாக வந்தான். உலகிற்கு ஒளியாய் உண்மையின் வழியாய் உலகாளும் தேவன் மனுவாக வந்தான். இருள் நீக்கும் ஜோதி அருளூட்டும் நீதி அன்பாகும் உறவில் அமுதாக மலர்ந்தான். உருவில்ல தேவன் உருவாகி வந்தான். உருவிழந்த நம்மை உருமாற்ற வந்தான். மறுவில்ல வேந்தன் மறுவாழ்வு தந்தான்.
டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி, கிறிஸ்து பிறப்பின் எண்கிழமைகளில் செவ்வாய்க்கிழமை.
முதல் வாசகம்.
திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 2, இறை வசனங்கள் 12 முதல் 17. என் பிள்ளைகளே, அவர் பெயரால் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டுள்ளன. எனவே உங்களுக்கு எழுதுகிறேன். தந்தையரே, தொடக்க முதல் இருக்கும் அவரை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். எனவே உங்களுக்கு எழுதுகிறேன். இளைஞர்களே, தீயோனை நீங்கள் வென்றுள்ளீர்கள். எனவே உங்களுக்கு எழுதுகிறேன். சிறுவரே, நீங்கள் தந்தையை அறிந்துள்ளீர்கள். எனவே உங்களுக்கு எழுதியுள்ளேன். தந்தையரே, தொடக்க முதல் இருக்கும் அவரை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். எனவே உங்களுக்கு எழுதியுள்ளேன். இளைஞரே, நீங்கள் வலிமை வாய்ந்தவர்கள். கடவுளின் வார்த்தை உங்களுள் நிலைத்திருக்கிறது. தீயோனை நீங்கள் வென்றுள்ளீர்கள். எனவே உங்களுக்கு எழுதியுள்ளேன். உலகின் மீதும் அதில் உள்ளவை மீதும் அன்பு செலுத்தாதீர்கள். அவ்வாறு அன்பு செலுத்துவோரிடம் தந்தையின் பால் அன்பு இராது. ஏனெனில் உலகு சார்ந்தவையான உடல் ஆசை, இச்சை நிறைந்த பார்வை, செல்வச் செருக்கு ஆகியவை தந்தையிடமிருந்து வருவன அல்ல. அவை உலகிலிருந்தே வருபவை. உலகம் மறைந்து போகிறது, அதன் தீய நாட்டங்களும் மறைந்து போகின்றன. ஆனால் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவர் என்றும் நிலைத்திருப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 2, இறை திருவசனங்கள் 36 தொடங்கி 40 முடிய. ஆசேர் குலத்தைச் சேர்ந்த பானுவேலின் மகளாகிய அன்னா என்னும் இறைவாக்கினர் ஒருவர் இருந்தார். அவர் வயது முதிர்ந்தவர். மணமாகி 7 ஆண்டுகள் கணவரோடு வாழ்ந்த பின் கைம்பெண் ஆனவர். அவருக்கு வயது 84. அவர் கோவிலை விட்டு நீங்காமல் நோன்பிருந்து மன்றாடி அல்லும் பகலும் திருப்பணி செய்து வந்தார். அவரும் அந்நேரத்தில் அங்கு வந்து கடவுளை புகழ்ந்து எருசலேமின் மீட்புக்காக காத்திருந்த எல்லாரிடமும் அக்குழந்தையை பற்றி பேசினார். ஆண்டவருடைய திருச்சட்டப்படி எல்லாவற்றையும் செய்து முடித்த பின்பு அவர்கள் கலிலேயாவில் உள்ள தங்கள் ஊராகிய நாசரேத்துக்கு திரும்பிச் சென்றார்கள். குழந்தையும் வளர்ந்து வலிமை பெற்று ஞானத்தால் நிறைந்து கடவுளுக்கு உகந்ததாய் இருந்தது.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரியவர்களே, காந்தி சிறுவனாக இருந்தபொழுது மிகவும் பயந்த சுபாவம் உள்ளவராக இருந்தார். முக்கியமாக இருட்டை பார்த்து அதிகம் பயப்பட்டாராம். ஒரு முறை அவர் தன் வீட்டு வேலைக்காரி ரம்யா என்பவருடன் இருட்டான பகுதி வழியே செல்ல வேண்டியிருந்தது. அப்போது பயத்தின் காரணமாக வேலைக்காரியின் சேலையை இழுத்து பிடித்துக் கொண்டார். என்ன விஷயம் என்று அந்த பெண் கேட்டபொழுது, இருட்டில் பாம்பு, பேய், மிருகங்கள் எல்லாம் வரும் என்று பயந்து கொண்டே சொன்னாராம். அதற்கு வேலைக்காரியாக இருந்த அந்த பெண், நம் பயத்தை போக்குவதற்காகத்தான் கடவுள் இருக்கிறார். கடவுளது பெயரை சொன்னால் பயம் எல்லாம் போய்விடும். எனவே எப்போதும் மனதில் ராம் ராம் என்று கடவுளது பெயரை சொல்லிக்கொண்டே இரு என்றாராம். அன்று முதல் காந்தி ராம் என்று உச்சரிக்க ஆரம்பித்தார். வாழ்க்கை முழுவதும் சொல்லிக்கொண்டே இருந்தார். இறுதி மூச்சை கூட ராம் என்று சொல்லிதான் உயிர் விட்டார். இந்த ரம்யா என்ற வேலைக்காரி பெண்ணைப் போல பல பெண்கள் தங்களுக்கே உரித்தான விதத்தில் வெளியே தெரியாத வகையில் அளப்பரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்று நாம் நற்செய்தியில் சந்திக்கும் அன்னாவும் அதே போலத்தான். பல ஆண்டுகளாக ஆலயத்தில் தங்கியிருந்து இறைவனை புகழ்ந்து அங்கு வந்தவர்களுக்கு ஆறுதல் கூறும் நற்பணியை செய்து வந்தார். அன்புக்குரியவர்களே, லூக்கா சிறந்த மருத்துவர் மட்டுமல்ல, சிறந்த எழுத்தாளரும் கூட. அவரது நற்செய்தி பல சிறப்பு அம்சங்களை கொண்டது. அதில் ஒரு முக்கியமான அம்சம் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது. எப்பொழுதெல்லாம் ஆண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற பகுதி வருகிறதோ அப்பொழுதெல்லாம் அதை தொடர்ந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பகுதி வருவதை நாம் பார்க்க முடியும். உதாரணமாக ஜக்கரியாவுக்கு வானதூதர் தோன்றுகிறார். அதை தொடர்ந்து மரியாவுக்கு வானதூதர் தோன்றுகிறார். தனது நற்செய்தி 7வது பிரிவில் நூற்றுவர் தலைவனின் பணியால் குணமாக்குதலை பற்றி பேசுகின்ற லூக்கா தொடர்ந்து நயீன் ஊர் கைம்பெண்ணின் மகன் குணமாகுவது பற்றி பேசுகின்றார். 10வது பிரிவில் நல்ல சமாரியனை இயேசு பாராட்டுவதாக எழுதும் லூக்கா தொடர்ந்து மார்த்தாவின் சகோதரி மரியாவை இயேசு பாராட்டுவதாக எழுதுகின்றார். 15வது பிரிவில் காணாமல் போன ஆட்டை தேடும் ஆயனை பற்றிய உவமையை கொடுத்துவிட்டு அடுத்து காணாமற் போன நாணயத்தை தேடும் பெண் குறித்து அவர் எழுதுகிறார். எல்லாவற்றிற்கு மேலாக இயேசுவுக்கு 12 திருத்தூதர்கள் இருந்தது போல சில பெண்களும் அவரோடு இருந்து அவரது சீடத்திகளாக இருந்து அவருக்கு பணிவிடை செய்ததாகவும் எழுதுகின்றார். லூக்கா நற்செய்தி 8வது பிரிவு முதல் 3 வசனங்கள்.
இந்த வரிசையில் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் வரும் நிகழ்வையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். இதற்கு முந்தைய பகுதி சிமியோனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பகுதியாக இருக்கிறது. ஏறத்தாழ அதே முக்கியத்துவத்தை அன்னாவுக்கும் லூக்கா கொடுக்கின்றார். சிமியோன், அன்னா இருவருமே வயது முதிர்ந்தவர்கள், இறைவாக்கினர்கள், இறைவனுக்கு திருப்பணி செய்து வந்தவர்கள், கடவுளை போற்றினார்கள், குழந்தையை பற்றிய குறிப்பை மற்றவர்களுக்கு எடுத்துரைத்தார்கள் என்கிற குறிப்புகளை லூக்கா நமக்கு தருகின்றார். அன்புக்குரியவர்களே, ஆண் பெண் பேதத்தில் வாழுகிற சமுதாயம் நம் சமுதாயம். ஆணாதிக்கத்தின் பிடியில் அடிமைகளாய் அல்லல்படும் பெண்கள் ஆயிரம் ஆயிரம். இப்படிப்பட்ட சூழலில் ஆண் பெண் இருவருமே ஒருவர் மற்றவரை மதித்து சமத்துவ எண்ணத்தோடு வாழ்வதற்கான அழைப்பை லூக்கா இன்றைய நற்செய்தி வழியாக நமக்கு முன்பாக வைக்கின்றார். மன்றாடுவோமாக. இறைவா, சக மனிதர்களை பாலினத்தின் அடிப்படையிலும் அல்லது வேறு அடிப்படையிலும் அணுகி உயர்வு தாழ்வு பேதத்தில் சிக்கிக்கொள்ளாமல் அவர்களை அன்பு செய்து வாழும் வரத்தை எமக்கு தருவீராக. ஆமேன்.
பெண்களே நாட்டின் கண்களே, கண்களே கண்களே சரீரத்தின் தூண்களே, தூண்களே. கண்கள் இருளடைந்தால் வாழ்வும் இருளடையும். பெண்கள் ஒளியடைந்தால் நாடும் உயர்வடையும். பெண்களே நாட்டின் கண்களே, கண்களே. பதனி சரி ரிரி சனிதா ததனி சரி க க கரி சனி நினி சரி கம மம கரி சனி நினி சரி க ச க ப க. அமெரிக்கா தேசத்தில் ஐடா ஸ்கடர் பிறந்தார். அர்ப்பணிக்காய் மருத்துவத்தில் டாக்டர் பட்டம் பெற்றார். அமெரிக்கா தேசத்தில் ஐடா ஸ்கடர் பிறந்தார். அர்ப்பணிக்காய் மருத்துவத்தில் டாக்டர் பட்டம் பெற்றார். வேலூரில் பிரசவத்தில் மரித்த பெண்களை கண்டார். மருத்துவராய் பெண்களுக்கு முதல் முதல் உதவிகள் செய்தார். வேலூரில் CMC மருத்துவமனையை தந்தார். மருத்துவத்தில் பட்டம் பெற CMC துவங்கி வைத்தார். பெண்களே நாட்டின் கண்களே, கண்களே.
ஐரோப்பா தேசத்தில் பிறந்தார் அன்னை தெரசா. கல்கத்தாவில் கன்னியரின் மடத்திலே சேர்ந்து கொண்டார். ஐரோப்பா தேசத்தில் பிறந்தார் அன்னை தெரசா. கல்கத்தாவில் கன்னியரின் மடத்திலே சேர்ந்து கொண்டார். அனாதை குழந்தைகளுக்கு அன்னை தாயானாள். அமைதியை காத்த அன்னையும் நோபல் பரிசு பெற்றார். தொழுநோயால் எய்ட்ஸ் நோயால் போதை ஏற்றும் மருந்தால் அழிந்து போகும் இந்தியரை அன்னை அணைத்து கொண்டார். பெண்களே நாட்டின் கண்களே கண்களே. பதனி சரி ரிரி சனிதா ததனி சரி க க கரி சனி நினி சரி க ம ம கரி சனி நினி சரி க ச க ப க. அயர்லாந்தில் பிறந்தாரே ஏமி கார்மைக்கேல். ஜப்பானில் இலங்கையில் அருட்பணி செய்து வந்தார். அயர்லாந்தில் பிறந்தாரே ஏமி கார்மைக்கேல். ஜப்பானில் இலங்கையில் அர்ப்பணி செய்து வந்தார். தமிழ்நாட்டில் பண்ணை விளை கிராமத்தில் அர்ப்பணி செய்தார். டோனாவூர் சிற்றூரில் நட்சத்திர இல்லம் தந்தார். தேவாதி தேவனை தொழுதிட ஆலயம் தந்தார். நோயாலே வாடினோர்க்கு மருத்துவமனையும் தந்தார். பெண்களே நாட்டின் கண்களே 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 சரீரத்தின் தூண்களே தூண்களே. கண்கள் இருளடைந்தால் வாழ்வும் இருளடையும். பெண்கள் ஒளியடைந்தால் நாடும் உயர்வடையும். பெண்களே நாட்டின் கண்களே கண்களே பெண்களே கண்களே பெண்களே கண்களே பெண்களே கண்களே பெண்களே கண்களே பெண்களே.